Hello friends, welcome my Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்ரோ வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது, அது வலி இல்லாமல் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான சீக்ரெட் டிப்ஸ் கொடுத்துருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷேப்பாக வர்றதுக்கும், அது மெயினாக Thaiyalnool யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது வாங்க.
நம்ம எடுக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மெயினா வந்து நாலு பொருள் தேவைப்படுங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து பென் எடுத்துருக்கேன். எல்போ இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நாட் வந்து சென்டர்ல இப்படி மிடில் வர மாதிரி வச்சுக்காத, ஒரு சைடு க்ளோஸ் அந்த மாதிரி வந்து இந்த லெஃப்ட் சைடு போகணும். சரிங்களா, லெஃப்ட் சைடு போங்க, ரைட் சைடு போட்டீங்கன்னா வரவே வராது. ட்ரை பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து இப்படி க்ரோத் ஆகும். மேலே வந்து வரக்கூடிய ஹேர்ஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி. Hello friends, welcome to Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஐப்ரோ வந்து த்ரெட்டனிங் பண்ணுறது எப்படி, வீட்லேயே செல்ஃபாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே Easy யாக அழகாக வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ மெயினாக வந்துட்டு நான் வந்து ஆக்சுவலி வந்துட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு ஐப்ரோலாம் ப்ளக் பண்ண மாட்டேன். மெயினாக ஜஸ்ட் உங்களுக்காக நான் வந்து நிறைய பேருக்கு வந்து லைக் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு மெயினாக வீடியோ போடுறேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நாலு பொருள் தேவைப்படுங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து பென் எடுத்திருக்கேன். பென் எதுக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு டெய்லரிங் நூல் இருக்கு பார்த்தீங்களா, Thaiyalnool, இதில் தான் நம்ம இன்னைக்கு பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சீப்பு பவுடர், ஓகே, எனி பவுடர் இருந்தாலும் ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஐப்ரோ பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுடர் போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த பவுடர் போட்ட பிறகு கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ லைட்டாக இப்படி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் எடுத்து இப்படி நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ போட்டுட்டு உங்களுக்கு வந்து இந்த பென் எதுக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஐப்ரோ எடுக்கணுன்றதை கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயே பண்ணுறனால நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கரெக்டாக மேலே கீழே கட் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும், ஐப்ரோ பார்க்கறதுக்கு லுக் இருக்காது. ஸோ இந்த பென் வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன ஷேப்புன்றதை வரைஞ்சிக்கோங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா. ஸோ இப்போ நான் வரைஞ்சிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துக்கோங்க. மேலே வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், கீழே இந்த எக்ஸஸ் முடி இருக்கு பார்த்தீங்களா, எனக்கு இது எல்லாமே நீங்கள் எடுத்துடணும், ஓகேங்களா. எனக்கு வந்து ரொம்ப அடர்த்தியெல்லாம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் கீழே ரொம்ப வந்து எக்ஸஸ் முடி எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் பண்ணும்போது இப்போ நீங்கள் இன் கேஸ் ஆல்ரெடி பண்ணலை, இப்போ தான் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக முடி எக்ஸஸாக கீழே நிறையா இருக்கும். அப்போ அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க பேனால, அல்லது ஐப்ரோ பென்சில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதில் கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு தான் நம்ம இது வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஸோ இப்போ அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்ரோ வந்து கரெக்டாக இப்படி ஷேப்பாக வந்து சீவி விட்டுருங்க, சீப்பை வச்சு. ஓகே, சீவி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஐப்ரோ வந்து பண்ணுறதுக்கு இந்த நூல் சொன்னோம் இல்லைங்களா, இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த அளவு பார்த்துக்கோங்க. இதுலேருந்து கீழே நம்ம ஃபிங்கர் இதனுடைய முழங்கை இருக்குது பார்த்தீங்களா, எல்போ இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ மேலேருந்து இங்கே வரையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, நான் வந்து ப்ளூ கலர் நூல் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா கட் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி இப்படி ரெண்டையும் வந்து என்ன பண்ணணும்னா ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிட்டு இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா நாட் போட்டுக்கோங்க. ஓகே, நல்லா அப்படியே அழகாக வந்து இப்படி ரோல் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து நாட் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லென்த் இருக்குது பாருங்களேன், இவ்வளோ லென்த் வரும். சரிங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? இது இந்த லென்த் இருக்கணும். இந்த நாட் வந்து சென்டரில் இப்படி மிடில் வர மாதிரி வச்சுக்காதீங்க. இந்த நாட் போட்டுக்கு வந்து இந்த ஃபிங்கர் பக்கம் எட்ஜஸில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா.
அண்ட் இன்னொன்று, நிறைய பேர் வந்து நீங்கள் ஐப்ரோ பண்ணும்போது சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து நானாக வந்துட்டு நிறைய பேர் சொல்லும்போது கவனிச்சது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி பிடிச்சிட்டு ரெண்டுமே இப்படி வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. மூணு ஃபிங்கர் அல்லது ஃபோர் ஃபிங்கரோட வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில், ஓகேங்களா, ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு சுற்று அல்லது ஒரு செவன்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம நாட் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸு? ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சைடு ஓப்பன் ஆகணும், ஒரு சைடு க்ளோஸ் ஆகணும், ஒரு சைடு ஓப்பன், ஒரு சைடு க்ளோஸ், இந்த மாதிரி வந்து நல்லா அழகாக வந்து மூமெண்ட் வரணும். ஓகேங்களா? நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஃப்ரீயாக வந்து மூவ் ஆகணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த சைடு வந்து நம்ம அதாவது ரைட் சைடு பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஹேர் க்ரோத் எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட் சைடு கோர்க்கணும் உள்ள. சரிங்களா? லெஃப்ட் சைடு தான் கோர்க்கணும். நீங்கள் ரைட் சைடு கோர்த்தீங்கன்னா வரவே வராது, ட்ரை பண்ணாதீங்க. அது மாதிரி லெஃப்ட் சைடு தான் நீங்கள் வந்து ஹேர் உள்ள வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இதை வந்து ஜஸ்ட் அப்படி ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து நிறைய பேர் சொல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணாமல் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணி பண்ணீங்கன்னா வரவே வராது. ஸோ நீங்கள் ஐப்ரோவும் கரெக்டாக பண்ண முடியாது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணும், இந்த பக்கம் வந்துட்டு ஹேரை வந்து இப்படி உள்ள இன்சர்ட் பண்ணணும். ஸோ இப்போ நான் பண்ணி பார்க்குற பாருங்க இது மாதிரி. இன்னொன்று, நீங்கள் எடுத்தோன்னே ஐப்ரோ பண்ணாதீங்க. மேலே இந்த மாதிரி நெற்றியில் வந்து பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே பண்ணலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் மெயின். ஸோ இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. மெயினாக இதை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது லெஃப்ட் சைடு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி உள்ளே கொடுத்து அப்படியே அழகாக வந்து நீங்கள் எடுத்து இது வந்து சிசர் மாதிரி அப்படியே கட் கட் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்படி கட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக அப்படி தூக்குனாப்புல வச்சு அப்படி கட் பண்ணணும். இதை தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படியே வச்சுட்டு அப்படியே அப்படியே ரொம்ப கட் பண்ணீங்கன்னா வலிக்குங்க. சரிங்களா? அதனால தான் இப்போ நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட்டில் போய் பேக்கில் வருவாங்க. ஃப்ரண்ட்டில் போய் பேக் வர்றதுக்கு இது ஒரு ரீசன் இருக்குது. ஸோ இப்படி பண்ணிவிட்டு அப்படியே மட்டும் வச்சு ஓப்பன் பண்ணாதீங்க. கொஞ்சம் அப்படி லைட்டாக வந்து மூவ் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக எடுத்து கட் பண்ணுங்கள். உங்களுக்கு வலிக்காமல் இருக்கும் மெயினாக. அதுதான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த அதாவது ஹேர் வந்து எப்படி க்ரோத் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்படி உள்ளே விட்டு இந்த மாதிரி பண்ணி இதை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ இந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து இப்படி க்ரோத் ஆகும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஹேரை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கணும். இதை வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, எனக்கு பிடிக்குது பாருங்க ஹேர் இந்த மாதிரி. ஸோ நான் சொன்ன தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு ஆப்போசிட் ஹேர் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும் அப்படி ஆப்போசிட் இப்படி பிடிச்சி வளைக்கிற மாதிரி நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியலன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் தெளிவாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணிட்டு நான் சும்மா ஐப்ரோல வந்து ஃபோர் ஹெட்லேருந்து பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம முடி வந்து ஆல்மோஸ்ட் எப்படியா டேரக்ஷன் இருக்க தான் செய்யும். ஸோ இது வந்து சும்மா ஒரு ரஃப்காக பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப வெரி simple தான் உங்களுக்கு ஐப்ரோ பண்ணுறது. உங்களுக்கு பிடிக்கிற வந்து இங்கே உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக பிடிச்சிக்கலாம்னு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணணும் மெயினாக அதுதான். இப்படி பிடிச்சிட்டு அப்படி லைட்டாக பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப simple தான். Easy ஆக வலியே இருக்காது. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்கும் சீரியஸ்லி வந்துட்டு எனக்கு. ஏன்னா நான் ஐப்ரோ வந்துட்டு பியூட்டி பார்லர் போய் பண்ணவே மாட்டேன். ரொம்ப ரேர் தான். எனக்கு நான் ஐப்ரோ ஒன் டைம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கண் தண்ணி அவ்வளோ வந்துச்சு, வேண்டாமே அப்படின்ற மாதிரி ஃபீல் கொடுத்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்கும். அது ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப வலி இருக்கும். நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு மெயினாக ஓவரலாக ரஃபாக பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா?
ஸோ இப்போ வந்து நம்ம ஐப்ரோவே பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி க்ரோத் இப்படி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மெயினாக வந்துட்டு இங்க பாருங்கள், தெளிவாக கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்படி உள்ளே வந்து முடியை வந்து இன்சர்ட் பண்ணணும். ஓகே, இப்படி பண்ணி பாருங்க, தெரியுதுங்களா? அழகாக வந்துட்டு பிடிக்குது பாருங்க, இந்த மாதிரி தான். ஸோ நான் பண்ணும்போது அது மாதிரி நான் சொன்ன மாதிரி அப்படியே அதே இடத்துல வச்சு ரொம்ப பண்ணாங்க. கொஞ்சம் லைட்டாக தூக்குனாப்புல வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். அண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்துட்டு கீழேருந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மேலேருந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஷேப் கரெக்டாக எடுக்க முடியாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு ஆக்சுவலி வலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா பெயின் பயங்கரமாக இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா அப்பப்போ நம்ம வந்துட்டு டெய்லரிங் நூலில் பண்ணுறதுனால இந்த ஃபிங்கர் இங்கே வலிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறதுனால கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் அப்போ கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான். எனக்கு ஆக்சுவலி ஃபோனில் கிளியராக தெரியல, நான். ஸோ இப்போ லெஃப்ட் சைடு வந்து முடிச்சாச்சு ஓரளவுக்கு. எனக்கு ஆனால் அந்தளவுக்கு ஹேர் இல்லை. ஸோ ஓரளவுக்கு மைல்டாக தான் எடுத்திருக்கேன். எனக்கு என்ன பெயின் தாங்க முடியாது என்னால், அதனால மைல்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ அது மாதிரி ரைட் சைடு வந்துட்டு சாரி லெஃப்ட் சைடு வந்து இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடு நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டோ பேக்லேயே வந்துட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மெயினாக நீங்கள் இந்த ஹேரை வந்து எப்படி எப்படி இன்சர்ட் பண்ணுறீங்க, எந்த ஹேண்டில் வந்து கவர் பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து எந்த கையில் வந்து நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சைடு க்ரோத் வரனால இந்த ரைட் சைடில் இருக்கிற இல்லையா, இந்த பெண்டுக்குள்ளே தான் ஹேரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். அப்படி பண்ணி அப்படி கரெக்டாக இப்படி எடுத்துகிட்டு கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க முடிய. இதை இதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து ஹேரை வந்து இன்சர்ட் பண்ணணும். இதை வந்து சிஸ்டர் முறை இப்படி கட் பண்ணணும். ஓகே, தெரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன். அப்படி. ஓகே, மோஸ்ட்லி இப்படியே வச்சுக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்படி இப்படி பேக் சைட் பண்ணிங்கன்னா அங்கே வலிக்கிற மாதிரி இருக்கும், கை பின்னாடி வந்து அறுத்து விட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பிடிக்கும்போது உங்களுக்கு எப்படி பிடிச்சி கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பட் மெயின் வந்து இப்படி உள்ள இப்படி கொடுத்து இப்படி இழுத்து அப்படி இங்கே பாருங்கள், முடி மாட்டுருங்க நல்லா தெரியுதுங்களா? ஸோ இதுதான். இதை இப்படி எடுத்து இங்கே பாருங்கள், உள்ளே இப்படி கொடுத்துட்டு அப்படியே எடுத்துடணும். சூப்பராக வந்து அழகாக எடுத்துடலாங்க. ஆனால் வலி தான் இருக்கும், கண்டிப்பாக வலிக்காமல் இருக்கவே இருக்காது. நல்லா ஸ்கின் மரத்து போயிடுச்சு, சென்சிட்டிவாக இல்லைன்னா வலி இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. நம்மளே பண்ணுறதுனால பெயின் வந்து பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்து பார்த்து பண்ணுறதுனால அழகாக அப்படியே சூப்பராக எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே ஸ்கின்னை ஒட்டியே இது பண்ண வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கி கூட லைட்டாக பண்ணுங்கள், அப்போ தான் வலி வந்து இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகின பிறகு நல்லா உள்ளே கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து அழகாக அப்படி பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபினிஷ் ஆயிருக்குங்க. இப்போ நான் எனக்கு வந்து நான் தான் சொன்னீங்களா, ஹேர் வந்து ரொம்ப கிடையாது, மைல்டாக தான் இருக்கும். நான் வந்து ஐப்ரோ பென்சில் ஆக்சுவலி யூஸ் பண்ணுவேன் மைல்டாக. ஸோ இப்படி பண்ணிவிட்டு இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஹேர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணணும், கட் பண்ணி விடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி லைட்டாக எக்ஸ்ட்ரா ஹேர்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா சீவி விட்ருங்க. இப்படி சீவி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஹேர் சீப் இந்த பாருங்க, புருவத்துக்கு மேலே தெரியக்கூடிய ஹேர்ஸை மட்டும் கட் பண்ணி விடுங்க. எப்படி கட் பண்ணணும்னா பாருங்க, இப்படி லைட்டாக அப்படி கொடுத்து அப்படியே அப்படி அழகாக கட் பண்ணுங்கள். சூப்பராக வந்துடும் உங்களுக்கு, ஷேப் அழகாக வரும். அதே மாதிரி கீழே இருந்து தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். லெஃப்ட் சைடுமே கீழே இருந்து தான் அழகாக எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா மெயினாக கீழே வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் ஷேப் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்படி லைட்டாக வந்து சீப்பை வச்சு சீவி விட்ருங்க. எக்ஸ்ட்ரா ஹேர்ஸு மேலே தெரியும் உங்களுக்கே. அதை வந்து நல்லா அப்படி சிசரை வச்சு இப்படி இப்படி கட் பண்ணுங்கள். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி இப்படி கட் பண்ணும்போது இப்படி மாற்றிக்கோங்க. ஆப்போசிட் டைரக்ஷன்லேருந்து இப்படி கட் பண்ணுங்கள். ஓகே, என்ன பாருங்க, இப்படி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து அழகாக வரும். இந்த பக்கம் இப்படி கட் பண்ணும், இந்த பக்கம் வந்து இப்படி கட் பண்ணி பழகுங்க. பழகினா Easy யாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க மெயினாக. எனக்கு வந்து வலி ரொம்ப தாங்க முடியாது, நான் தான் ரொம்பலாம் எடுக்கலை, மைல்டாக எடுத்து உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே Easy யாக இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கை இப்படி இப்படி பலூன் சுற்றுறதெல்லாம் விஷயம் இல்லை. எனவே நீங்கள் எப்படி பண்ணாலும் நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி நெற்றி ஏரியாலையும் இப்படி பிடிச்சிட்டு பாருங்க, இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சிக்கோங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பிடிச்சி இப்படி பண்ணி, இப்படி பண்ணி, அவ்வளோதான், இப்படி பண்ணி, அவ்வளோதான், இப்படி பண்ணி, அவ்வளோதான். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ எனக்கு வந்து ஓரளவுக்கு நான் வந்து கரெக்டாக ஷேப் வந்திருக்கு. நீங்கள் வந்து இன்னுமே வந்து அழகாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஷேப் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹேர்ஸ் வந்து எடுத்துடாதீங்க, கரெக்டாக பார்த்து புருவத்தில் வந்து கட் பண்ணி எடுங்க, சரிங்களா? So friends, thank you. இந்த
So eyebrow பண்ணிவிட்டு ஃபைனலாக ஐப்ரோ மேலே தேங்காய் எண்ணெய் அல்லது அலுவேரா ஜெல் கட்டாயமாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எரிச்சல் அண்ட் ஸ்வெல்லிங் வந்து இருக்காது, சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.